அன்பான யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் கடன் இல்லாமல் நம்ம வந்து வாழணும் அப்படின்னு தான் எல்லாருடைய கான்செப்ட். அப்போ கடன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அது நமக்கு தெரியாமலேயே சில விஷயங்கள் நம்ம கையில் பயன்படுத்தும் போது அந்த கடன் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்குள்ளே இருக்கும். சரி, அப்படியாவது கடன் வாங்கினாலும் நம்ம வந்து ஏதாவது ஒரு சொத்து பத்து ஏதாவது வாங்கி போட முடியுமா, இல்லை கடனை கட்டி கட்டி நம்ம வந்து சம்பாதிச்சு கடனை மட்டும்தான் கட்டிட்டு இருப்போமா அப்படின்றத பார்த்தாக்கும் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய எண்களில் அங்கே வந்து வேலை செய்யும். ஏன்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய நம்பர்கள் நமக்கு தெரியாமலேயே சில விஷயங்கள் அங்கே நடந்து கொண்டே இருக்கும். அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் எந்த மாதிரி எண்களை நம்ம வந்து கையில் வச்சிருந்தா அந்த கடன் அப்படின்ற ஒரு விஷயம் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும் என்பதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவை பார்க்க போகிறோம். அப்போ ஒருத்தருக்கு கடன் ஏற்படுது, கடன் அதிகமாக இருக்குது, வீட்டில் வந்து தேவையில்லாத பிரச்சனை, கடன், சண்டை, இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக இருந்து கொண்டே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பர்களில் 61, 62 இந்த இரண்டு எண்களும் வர்றதா அப்படின்றத நீங்கள் வந்து கவனிக்கணும். அதாவது எப்படி நீங்கள் கவனிக்கணும் அப்படின்றத முதல்ல நீங்கள் வந்து தெளிவாக எடுத்துக்கணும். ஒரு வண்டி நம்பர் நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதில் வந்து 61 அப்படின்ற நம்பர் முன்னாடி வந்து அடுத்ததாக நீங்கள் வந்து 42 அப்படின்னு வந்திருந்தாலும் முதல் ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வறுமையும் கடனுமே மிச்சம். இந்த மாதிரி விஷயங்கள் அங்கே அதிகமாக போயிட்டு இருக்கும். அப்போ டோட்டல் அங்கே பார்த்தீங்கன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13 தான் வரும். உங்களுக்கு வந்து அது ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய நம்பராகவே நம்மளுக்கு அமையும். அப்போ அந்த 62, 61, 62 இந்த இரண்டு எண்களும் எந்த இடத்துல வருகிறதா இல்லையா என்பதை நம்ம கவனிக்க வேண்டும். சார், இதில் எனக்கு எதுலையுமே இந்த நீங்கள் சொல்கிற மாதிரி வரல சார், ஆனால் டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஃபோன் நம்பரில் வருது சார் அப்படின்னு ரொம்ப பேர் சொல்கிறாங்க. அப்போ டோட்டலையும் நம்ம வந்து கவனமாக பார்க்க வேண்டும். உள்ளே இருக்கக்கூடிய எண்கள் எல்லா நம்பருமே நல்லா இருந்தாலும் டோட்டல் அப்படின்னு பார்க்கும்போது அந்த நம்பர் நமக்கு சரியா இருக்க வேண்டும். அப்ப டோட்டல் அப்படின்னு பார்க்கும்போது இந்த 61 அப்படின்ற நம்பர் வந்தாலும் அங்க வந்து இந்த ஃபோன் நம்பர் நம்ம பயன்படுத்தும் போது அங்க வறுமையும் கடனுமே நமக்கு மிச்சமாக போய்கொண்டே இருக்கும். அப்ப 61, 62 நம்மளுடைய ஃபோன் நம்பர்ல இப்போ வந்து சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே இந்த 99, 62 அப்படின்ற நம்பர்கள்லாம் அதிகமாக வந்துகிட்டு இருக்கு. அப்போ 99, 62 அந்த சீரியல்ல நம்ம வந்து நம்பர்களை எடுத்தோம் அப்படின்னாக்கும் குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு சண்டைகள் அங்கே வந்து வந்துட்டு.
அப்போ தேவையில்லாத பிரச்சனையை வீட்டுக்குள்ளே வந்து அதன் மூலமாக நம்ம வந்து சண்டைகளை போட்டு அதன் மூலமாகவே பிரச்சனைகள் அதிகமாக போயிட்டு இருக்கோம். அப்போ 61 62 அப்படின்ற நம்பர் எந்த இடத்துலையும் வரக்கூடாது. அப்போ எந்த இடத்துலையும் வராமல் நம்ம டோட்டலும் நம்மளுக்கு அந்த 61 62 அப்படின்ற நம்பர் நம்ம கைக்கு இருந்துச்சு அப்படின்னாக்கும் அந்த நம்பர் வந்த பிறகு நம்மளுக்கு பிரச்சனை அப்படின்ற ஒரு விஷயம் அங்கே நடக்கும். பிரச்சனை எந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பிரச்சனையின் மூலம் அங்கே வந்து வறுமையும் சண்டையும் உண்டு அப்படின்ற மாதிரி அங்கே போயிட்டு இருக்கு. அப்போ வறுமையும் சண்டையும் உண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் ஸ்தானத்தில் நம்ம இந்த 61 அப்படின்ற நம்பரை நம்ம கையில் வச்சிருந்தோம் அப்படின்னாக்கும் தொழில் மூலம் நம்மளுக்கு அங்கே வந்து வேலை அப்படின்ற ஒரு விஷயம் இழுத்து கொடுக்காது. அப்போ வேலையில பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். அப்போ சொத்து ஸ்தானத்தில் நம்ம இந்த 61 அல்லது 62ஆம் நம்பரை நம்ம கையில் வச்சிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதன் மூலமாக சொத்தின் மூலமாக நம்மளுக்கு வந்து தேவையில்லாத கடன் வாங்கி அதன் மூலமாக பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நேரம் தான் அங்கே வந்து இருக்கும். இப்படி இந்த மாதிரி எண்கள் எல்லாம் நம்மளுக்கு வந்து தெரியாம நமக்கு தெரியாமலேயே வேலைகள் செய்து கொண்டுதான் இருக்கிறது இன்னைக்கும். ஆனால் அதை வந்து நம்ம கவனமாக எடுத்து நம்ம அதை கரெக்டாக பயன்படுத்த வேண்டும். பிரபஞ்சத்தில் நல்ல விஷயம் இருக்குது, கெட்ட விஷயம் இருக்குது. அப்ப நல்ல விஷயம் எது அப்படின்றத நம்ம எடுத்து அது நமக்கு எது சாதகமான நம்பர்களாக இருக்கும்னு தேர்வு செய்து அதன் பிறகு அதை நீங்கள் வந்து பயன்படுத்த வேண்டும். அப்பதான் நம்மளுடைய வாழ்க்கை தரம் அப்படின்ற ஒரு விஷயம் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நம்ம வந்து போக முடியும். எல்லாருமே என்னடா அவங்க பாட்டுக்கு வர்றாங்க, ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துல அவங்களுடைய வாழ்க்கை தரம் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போயிட்டே இருக்கு, நம்மளும் தான் இருக்கிறோம், ஒண்ணுமே காணாமே, திரும்பி பார்த்தா எதுவுமே இல்லையே அப்படின்னு ரொம்ப பேர் இருக்கிறாங்க. அப்ப அவர்களுடைய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எந்த இதுலையுமே அவங்க வந்து ஏற்பாடு செய்து நம்ம வந்து அடுத்த கட்ட முயற்சிக்கு போகணும்னு நினைச்சு அதை பார்த்து அதை சரியா பயன்படுத்தாம விடுறதுதான். அப்ப போறாங்க, அவங்க வந்து வளர்ச்சி அடைகிறாங்க அப்படின்னாக்கும் அவர்கள்ட்ட சில விஷயங்கள் நல்ல விஷயங்களை நோக்கி அவர்கள் எடுத்து செல்லும் போதுதான் அவருடைய வாழ்க்கை தரம் அடுத்த கட்டத்துக்கு போகும் அப்படின்றதான். அப்ப இந்த மாதிரி விஷயங்களை நம்ம எடுத்து நம்மளுடைய ஜாதகத்தை வைத்து தான் நீங்க வந்து இந்த நம்பர்களை எல்லாம் நீங்க வந்து தேர்வு செய்ய வேண்டும். நீங்க நம்பர்களை தேர்வு செய்து அதன் பிறகு கரெக்டாக நீங்க பயன்படுத்த வேண்டும். சார் வீட்டில் வந்து ஒரு ஆள் தான் இருக்கிறாங்க, அதாவது கணவருக்கு மட்டும் மாத்தினா போதுமா அப்படின்னு ரொம்ப பேர் கேட்குறாங்க. கணவருக்கு மட்டும் மாத்திரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல கணவருக்கு மாற்றுங்க, அதன் பிறகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனைவிக்கும் மாற்ற வேண்டும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க பயன்படுத்துறது அவங்களுக்கு பேசும், அவங்க பயன்படுத்தக்கூடிய ஃபோன் நம்பர் உங்களுக்கு பேசும். இந்த இரண்டு பேரும் கரெக்டாக நீங்கள் வந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வளர்ச்சி அப்படின்றது நன்றாக இருக்கும். அவர்கள் ஒரு 18 வயசுக்கு மேலே வந்து அவர்கள் வேலைக்கு போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்களுக்கும் நீங்கள் சரியான ஒரு வழி பாதையை நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து கொடுக்க வேண்டும். அப்படி நீங்கள் போகும்போது மட்டும்தான் அவர்களுடைய வாழ்க்கை பயணம் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நன்றாக இருக்கும் என்பதை தான் நம்ம இந்த வீடியோக்கள் எல்லாமே போட்டுட்ருக்கோம். இந்த வீடியோக்கள் மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.